கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, உன்னதமான மகிமையில் இருந்து மகிமையும் கனமும் உங்களுக்கு உண்டாகும். இது ரொம்ப வித்தியாசமான ஒரு தலைப்பு. வசனத்தை பார்ப்போம். ரெண்டு பேதுரு ஒன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று சொல்லுகிற சத்தம் உன்னதமான மகிமையிலிருந்து அவருக்குண்டாகி பிதாவாகிய தேவனால் அவர் கனத்தையும் மகிமையும் பெற்றபோது அவரோட கூட நாங்களும் பரிசுத்த பர்வதத்தில் இருக்கையில் வானத்திலிருந்து பிறந்த அந்த சத்தத்தை கேட்டோம். இன்று ஒரு அற்புத சத்தம் உங்களை சந்திக்கிறது. கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், நீ எனக்கு பிரியமானவன். இயேசுவை ஞானஸ்நானம் பெற்று கரையேறின உடனே வானம் திறந்து இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன். அப்போ இயேசு கிறிஸ்துக்கு மட்டும் அல்ல, ஞானஸ்நானம் பெற்ற எல்லாருக்குமே சபையில திடப்படுத்துதல கலந்து கொள்ளுகிறோம், பந்தியில கலந்து கொள்ளுகிறோம், அப்பத்தையும் திரா-, திராட்சை ரசத்தையும் நம்ம ஒரு பங்காக ஒரு பார்ட்டா அதை செய்துட்டு இருக்கிறோம் கர்த்தருடைய வருகை வர. அப்படின்னா உங்களை பார்த்து சொல்றார், நீ எனக்கு பிரியமானவன். மோசே பென்யமீன் கோத்திரத்தை பார்த்து சொல்வார், பென்யமீன் கர்த்தருக்கு பிரியமானவன். அப்படி உங்க பேரை சொல்லி பாருங்க, உங்க எல்லைக்குள் கர்த்தர் சுகமாய் தங்கி இருக்கிறார், அவர் உங்களை என்னாலும் காப்பாற்றுவார். அப்படிதான் அந்த வசனம் இருக்கு. ஒரு திராட்சை தோட்டத்தை அவர் என்னாலும் கல்லெடுத்து முள்ளெடுத்து தண்ணீர் பாய்ச்சி காப்பாற்றுகிறது போல கர்த்தர் உங்களுடைய எல்லா பிரச்சனையும் நீக்கி அதில் உள்ள கல்லுகளை எடுக்கிறார், முள்ளை எடுக்கிறார், எல்லாத்தையும் எடுத்து சுகமா நல்ல சுகத்தோடு வைக்க கர்த்தர் சித்தமா இருக்கிறார். ஏன்னா நீங்க கர்த்தருக்கு பிரியமானவன். தானியேல் கர்த்தருக்கு பிரியமானவன். வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது. ஜெபிக்கிற அன்பான பிள்ளையே, கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், இந்த க-, லெந்து நாட்களை சரியாய் கடைபிடிக்கிற அன்பான தேவ பிள்ளையே, உன்னை பா-, உங்களை பார்த்து சொல்றார். தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபிக்கிற பிள்ளையை பார்த்து சொல்றார், நீ எனக்கு பிரியமானவன், நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின உடனே கட்டளை உனக்கு எல்லாம் ஆன்சரும் கிடைச்சிடும். எங்களால தகப்பனே, கர்த்தருக்கு பிரியமான பிள்ளை, என்னால காப்பாற்று. அவங்க எல்லைக்குள் வாசமா இருக்கிறீங்க, அவங்களுக்குள் வாசமா இருக்காங்க. சத்துரு தொட முடியாது, எந்த அண்ணன் தம்பி தொட முடியாது, அலுவலகத்துல ஒருத்தர் தொட முடியாது. அவங்கள அப்படி கரங்களை தூக்கி வழிநடத்தி ஆசீர்வதிங்க நல்ல பிதாவே, ஆமென்.